ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வைரமுத்து சிறுகதைகளில் இது வரைக்கும் 4 சிறுகதை வந்துட்டு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட ஆடியோ வந்து போய் கேட்டு பாருங்கள். ஸ்டோரிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், நமக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து அதோட 5வது சிறுகதை வந்து படிக்க போகிறேன். நீரில் எழுதிய காதல். மஞ்சளாறு அணையில் 2 மீன்கள் ஒன்றையொன்று காதலித்தன. உயிருக்குயிராய் நேசித்தன. இணை பிரியாமல் நீந்தின. ஒன்றாய் உண்டன, உறங்கின. மஞ்சளாற்றில் வந்து கலக்கும் தலையாறு, மூளையாறு, வரட்டாறு, இருட்டாறு என்ற 4 நதிகளின் முகத்துவாரம் வரைக்கும் உல்லாச பயணம் போயின. நீந்துவதற்கும் நீரை புறந்தள்ளுவதற்கும் எதிரியை சுழற்றடிப்பதற்கும் வடிவமைக்கப்பட்ட வாள்களில் காதல் சமிக்கைகள் காட்டின. ஒன்றை இன்னொன்று வளைய வளைய வந்து நடனமாடின. பிறகு இரண்டும் சேர்ந்து ஆடின. சேற்றிலும் பாசியிலும் ஒளிந்து கொண்டு கண்ணாமூச்சி ஆடியதிலும் குறைச்சலில்லை. அவை இரண்டும் ஆடி கழித்த கூத்திலும் கும்மாளத்திலும் தண்ணீருக்கே ஜலதோஷம் பிடித்து விடுமோ என்று மஞ்சள் ஆறு கவலையுற்றது. அந்த ஜோடியை பார்த்து சக மீன்கள் சந்தோஷமும் பொறாமையும் மாறி மாறி அடைந்தனவே தவிர பிரிக்க எத்தனிக்கவில்லை. மீன்களின் உலகத்தில் ஓரெழுத்து ஒரு மொழியில் மட்டுமே பெயர் துலங்கும் போலும். ஆண் மீனுக்கு கீ என்று பெயர், பெண் மீனுக்கு லீ என்று பெயர். இரண்டுமே கட்லா வகை மீன்கள். லீ மீது கீ கொண்ட காதலுக்கு ஆசைக்கு அளவில்லை. சின்ன மீன்கள் பிடித்து தின்ன கொடுக்கும். அணையடியில் எங்கெல்லாம் பாசிக்காடுகள் உண்டோ அங்கெல்லாம் அழைத்துச் சென்று வயிறார மேய வைக்கும். பௌர்ணமி வெளிச்சத்தில் பளிஞ்சடுகுடு ஆட அழைக்கும். மழை நீரில் நீருக்கு மேலே குதித்து நீராட கூப்பிடும். ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருந்த லீயை வாய்க்கொண்டு உரசியும் வாலால் நெருடியும் அவசரமாய் எழுப்பியது கீ. வா, உனக்கு ஒரு விருந்து தருகிறேன் என்று ஆழ நீருக்கு அழைத்துச் சென்றது. போய் பார்த்தால் காட்டாற்று நீரில் அடித்து வரப்பட்ட ஒரு மான் வயிறு உப்பி கிடந்தது. அடிவயிற்று மென் பாகங்களையும் விலாவின் கொழுஞ்சதைகளையும் அடையாளம் காட்டி தின்னச் சொன்னது கீ. மானை தின்னும் துணை மீனை பார்த்து பார்த்து பசியாறியது கீ. மனிதர்கள் தங்கள் மீது வீசும் பாசக்கயிறுதான் வலை என்பதை கீ அறியும். வலை பிரதேசங்களையும் தூண்டில் கரைகளையும் தாண்டி காதலி லீயை கவனமாய் பாதுகாத்து பராமரித்து வந்தது கீ. மீன்களுக்கு இமைகள் இல்லை என்பது படைப்பின் மறதி. ஆனால் லீ மீனுக்கு கீ மீன் இமையானது. நீரின் தட்பவெட்ப மாறுதல்களுக்கு ஏற்ப தங்கள் சீதோஷணங்களை சமன் செய்து கொள்ளும் சாமர்த்தியம் மீன்களுக்கு உண்டென்ற போதிலும் ஒரு மார்கழியின் கடுங்குளிரில் தன் உடல் வெப்பத்தை உயர்த்தி கொள்ள முடியாமல் லீ சுகவீனப்பட்டது. பதறிப்போன கீ தன் செதில் போர்வைகளால் லீ உடம்பின் சூடு காத்தது. அங்குமிங்கும் அலைய முடியாதே, அது உணவுக்கு என்ன செய்யும்? லீயின் வாயருகே வளைந்து வசதி கொடுத்து தன் உடல் தோலின் செத்த திசுக்களை தின்ன கொடுத்தது. மீன் அழுத கண்ணீரை யார் அறிவார் என்று கேட்பார்கள். ஆனால் லீ அழுத கண்ணீரை கீ அறிந்தது. இப்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஈருயிரும் ஓருயிருமாய் வாழ்ந்து வந்த வேளையிலே வந்ததொரு தீவினை இன்னொரு மீனின் வடிவத்திலே. தரையில் மட்டுமல்ல, தண்ணீருக்குள்ளேயும் கொல்லிக்கண் இருக்கும் போலும். அந்த கொல்லிக்கண்ணுக்கு மூ என்று பெயர்.
மூ மிக முரட்டு மீன். அது ஒரு தண்ணீர் தாதா. அது பாம்பு முட்டைகளுக்கு பக்கத்தில் பொரிக்கப்பட்டது. பாம்பு குட்டிகளோடு நீந்தி வளர்ந்தது. தவளை குஞ்சுக்குள் தின்று பழகியது. பாம்பின் வாலுக்கிருக்கும் மூர்க்கத்தை தன் வாலுக்கு சொல்லிக் கொடுத்தது. சகோதர மீன்களில் சின்ன மீன்களை விழுங்கிவிடும், பெரிய மீன்களை கடித்து காயம் செய்யும். இணைபிரியாமல் கீயோடு சுற்றி கொண்டிருக்கும் லீ மீது கண் வைத்தது மூ. கீயை கொன்றுவிடவும் லீயை உறவாடி தின்றுவிடவும் மூர்க்கமாய் முடிவெடுத்தது மூ. கீயும் லீயும் ஆசையாசையாய் நீந்தி கொண்டிருந்தன. அன்று மூளையாறு வரைக்கும் சுற்றுப்பயணம் சென்றுவிட்டு மாலைக்குள் திரும்ப வருவதாய் திட்டம். மனித கண்களுக்கு இல்லாத ஒரு வசதி மீன்களுக்குண்டு. இடப்பக்கம் வலப்பக்கம் இரு பக்கங்களிலும் தனித்தனி பார்வைகளை மீன்களால் செலுத்த முடியும். மூ துரத்தி வரும் காட்சி லீயின் வலப்பக்க கண்ணுக்கு புலப்பட்டது. அதை கீயிடம் சொல்லி முடிப்பதற்குள் தன் வால் போன்ற வால் கொண்டு ஜோடி மீன்களை மாறி மாறி தாக்கியது மூ. கதிகலங்கி போன காதல் மீன்கள் இரண்டும் கதிகலங்கி போயின காதல் மீன்கள் இரண்டும். எதிர்ப்பை காட்ட முடிந்த மீன்களுக்கு எதிர்த்தாடத் தெரியவில்லை. அவற்றின் செதில்களை கடித்து துப்புவதென்றும் வாய் திறந்து வலம் வந்தது மூ. அது பாய்ந்து பாய்ந்து நீந்த இவை வளைந்து வளைந்து நீந்த, அது துரத்த இதுகள் போக்கு காட்ட, அவன் தூரத்தில் வருகையில் சேர்ந்து நீந்த, பக்கத்தில் வருகையில் பிரிந்து நீந்த, கடைசியில் பாசி கூட்டத்தில் புகுந்து பதுங்கி தப்பித்தன காதல் மீன்கள். அப்பாடா என்று பெருமூச்சு விடப்போன லீயை வாய்ப்பொத்தி தடுத்தது கீ. மூச்சு விடாதே, குமிழியில் நம்மை கண்டுபிடித்து விடுவான் அந்த முரட்டு முட்டாள். மறுநாள் முழுக்க கீயை காணோம். துடித்து போய்விட்டது லீ. உண்ணவில்லை, உறங்கவில்லை, ஒருவாய் தண்ணீர் கூட குடிக்கவில்லை. எங்கே போயிற்றோ, என்னவாயிற்றோ என்று இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அனுஷ்டித்த வேளை துள்ளி பாய்ந்து நீந்தி வந்தது கீ. நிம்மதியாய் இருக்கலாம் இனிமேல், அவனால் நமக்கு தொல்லை இல்லை என்றது கீ. எங்கே அந்த மூ என்றது லீ. இந்நேரம் கரையேறியிருப்பான் என்றது கீ. எப்படி என்றது லீ. அவனை போட்டிக்கு அழைத்தேன். தண்ணீர் பரப்புக்கு மேலே நம் இருவரில் யார் அதிக உயரம் குதிக்கிறோமோ அவருக்கு லீ என்றேன். சம்மதித்தான். நான் 2 அடி குதித்தேன், அவன் 4 அடி குதித்தான். நான் 3 அடி, அவன் 6 அடி. நான் 4 அடி குதித்த போது அவன் 8 அடி குதித்தான். கடைசியா நான் 8 அடி குதித்தேன், அவன் 16 அடி குதித்தான். அத்தோடு அவன் கதை முடிந்தது. எப்படி? 16 அடி போனவன் தலை சுற்றி 10 அடி தள்ளி போய் விழுந்தான். அது பரிசல்காரர்களின் வலைப்பிரதேசம் என்பது எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது. தொலைந்தான் முரட்டு மூர்க்கன். இந்நேரம் மழையில் துடிப்பானோ உலையில் கொதிப்பானோ. கழுத்து மட்டும் இருந்தால் உனக்கு மாலை போட்டிருப்பேன் என்று சிரித்தது லீ. அதை துரத்தி துரத்தி கொஞ்சியது கீ. விரைந்து விளையாட்டு, விசேஷ தொடுகை, அவை போதும் மீன்களின் இனப்பெருக்கத்துக்கு. இளவேனிற் காலம். இனப்பெருக்க மண்டலத்தில் சில சிற்றின்ப விளையாட்டுகளுக்கு பிறகு கருமுட்டைகளை வெளியிட்டது லீ. விந்தணுக்களை விதைத்தது கீ. சில அணுக்கள் சில கருமுட்டைகளை சென்று சேர்ந்தன. 60 நாட்கள் பொறுத்திருப்போம். நம் இனக்குஞ்சுகள் நீந்துவதை நம் கண்களால் பார்ப்போம்.
காதல் மீன்கள் இரண்டும் வம்ச விருத்தி வித்திட்ட மகிழ்ச்சியில் நீர் குடைந்தாடின. ஆனந்தம் பிடிபடவில்லை ஜோடி மீன்களுக்கு. ஆழ நீராட வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது இரண்டுக்கும். 50 அடி ஆழ தண்ணீருக்கு வேறெங்கு போவது? இரண்டும் மடையருகே வந்தன. ஆழ நீராடின. அடித்துக் கொள்வது போல் கொஞ்சின. முட்டையிட்டு விட்டதால் எனக்கு வயதாகிவிட்டது என்று நினைத்து கொண்டாயா? எங்கே பிடி பார்ப்போம். ஆழ நீரை விட்டு லீ பளிச்சென்று மேலெழும்பியது. ஏ கழுத, உனக்கு இம்புட்டு திமிரா? மின்னல் வேகத்தில் கீ துரத்தியது. தொட்டுவிடும் தூரத்தில் கீ வந்ததும் ஆழத்துக்கும் மேல் மட்டத்துக்குமாய் மாறி மாறி நீந்தி பிடிகொடுக்காமல் வாய் திறந்து வெவ்வே காட்டியது லீ. எங்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? இப்ப பாரு. கீயின் பாய்ச்சலுக்கஞ்சி சரேலென்று தாவிய லீ மடைவாயில் விழுந்து மதகில் வழிந்து கீ கீ என்று கத்திக்கொண்டே விசை பொருந்திய வெள்ளப்பெருக்கில் சிக்கி தன்னிலை இழந்து தலை சுற்றி விதிவழி போகும் வாழ்க்கை போல நதிவழி போனது. மடையில் சிக்கி மதகின் வழியே வெளியேறிவிட்டது லீ என்பதை தூர நீச்சலில் கண்டுகொண்ட கீ லீ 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 என்று கத்திக்கொண்டே மடையில் விழுந்து மதகில் வெளியேற குதித்தபோது சட்டென்று விழுந்தது ஷட்டர். எதிர்த்தடித்த அலை தூக்கி எறிந்தது கீயை அணை நீரின் மையத்துக்கு. தூக்கி எறிந்தது கீயை அணை நீரின் மையத்துக்கு. கொஞ்ச நேரம் மதிகெட்டு மயங்கியே கிடந்தது கீ. அழுது போகிறது லீ ஆற்றோடு. நதியின் மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கி நீரோட்டத்தின் அலிச்சாட்டியங்களில் உடல் கசங்கி நதியோடு மிதந்து வரும் ஒரு கருவேலங்கிளையில் அமர்ந்திருக்கும் காக்கையின் கொத்தலுக்கு தப்பி கரையோர தூண்டிற் புழு எதையும் உண்ணாமல் விரதமிருந்து இடையில் வேட்டி சேலைகளை நீட்டி வரும் வலைவிரிக்கும் ஆட்களுக்கு தப்பி கீ எங்கே இருக்கிறாய், கீ எங்கே இருக்கிறாய் என்ற ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப முனகிக் கொண்டே நாலைந்து மைல் நதியோடு தப்பித்து வெள்ளம் மிசையோடு பாயும் ஒரு தடுப்பணை சுவரில் முட்டி மோதி செதிலொன்று உடைந்து கரையோர சுடுமணலில் தூக்கி எறியப்பட்டது லீ. செதில் உடைந்ததில் சுடுமணல் சுட்டு உயிர் வேகிறது. கரையோரத்து புங்கை மர பறவைகளிலொன்று கொத்தி தின்ன தாழ பறந்து வந்தபோது தன் உயிரின் பலத்தையெல்லாம் உடலில் திரட்டி கீ கீ என்று கத்திக்கொண்டே சற்றென்று தாவி சொத்தென்று நதியில் விழுந்தது லீ. உடைந்த செதில் உதறவும் இல்லை, உடலில் முழுக்க ஒட்டவும் இல்லை. போரில் கையுடைந்த அகதி ஒருவனைப் போல் உடைந்த செதிலோடு இடம்பெயர்ந்த லீ மத்துவார் குளத்தில் வந்து பொத்தென்று விழுந்தபோது அந்தி மயங்கியிருந்தது. குளமெல்லாம் விரிந்து கிடக்கும் கருவேல மரக்கிளையில் அடைந்து கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான கொக்குகள் எதிராளியை பேசவிடாது நாடாளுமன்றத்தைப் போல் சொந்த சொற்பொழிவுகள் செய்து கொண்டிருந்தன.
நேற்று எங்கிருந்தேன், இன்று எங்கிருக்கிறேன்? ஐயோ, நிலமெல்லாம் காசியாம், நீரெல்லாம் கங்கையாம். இந்த குளமும் நீர்தான். ஆனால் நீ இல்லாத இந்த நீர்நிலை எனக்கு கங்கையாகுமா கீ? லீ குளமெல்லாம் அழுதது. எப்போது மடை திறக்கும், எப்போது மதகு தாண்டுவேன்? விடிய விடிய மடையருகே சுற்றி சுற்றி வந்தது கீ. எங்கிருக்கிறாய் என் கண்ணே, எங்கிருக்கிறாய் என் காதலி? என்னவானாய் நீ? வருவேன், எப்படியும் வருவேன். நீ உயிரோடு இருந்தால் உன்னோடு வாழ்வேன், செத்தால் உன்னோடு சாவேன். தட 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 தட. அதிகாலையில் மதகு திறக்கும் பேரோசை. ஐயோ லீ, என் தண்ணீர் சரித்திரத்தில் நான் கேட்கும் முதல் விடுதலை கீதம் இதுதான் கண்ணே. மதகில் ஏறி நீண்ட தாவல் தாவியதில் 1 கிலோமீட்டர் முன்னே சென்ற நதியில் விழுந்தது கீ. தன் கண்களை அகல விரித்து நதியெல்லாம் துலாவுகிறது. தன் செதிலுக்கெட்டிய தூரம் தண்ணீரை அளாவுகிறது. தன் நுட்பமான நாசியில் கரையெல்லாம் காதலியின் வாசம் தேடுகிறது. கரையோர கோரை குடைந்து இரு கரையும் அலைந்து தேங்கிய குட்டை அலைந்து லீ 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 என்று தண்ணீருக்குள் தன் காதலை ஒளிபரப்பி தடுப்பணை சுவரை ஒரே தாண்டலாய் தாண்டி இருக்கிறாளா இல்லையா என்ற சந்தேகத்தில் அடிவயிறு தீப்பிடித்தது. லீ அடித்து செல்லப்பட்ட அதே வாய்க்காலில் பயணப்பட்டு மத்துவார் குளத்தில் மதியம் வந்து விழுந்தபோது குளத்து குத்தகைக்காரரின் வலையில் சிக்கிய லீ கரையேறி இருந்தது. கரையேறுதல் என்பது மனிதருக்கு நிம்மதி, மீனுக்கு? மத்துவார் குளத்தையே கலக்கி எடுத்தது கீ. ஏ சக மீன்களே, என் லீயை பார்த்தீர்களா? ஏ அல்லித்தண்டே, உன் அடியில் என் லீ ஒதுங்க வந்தாளா? ஏ ஆபத்தான நண்டே, என் காதலியை நீ ஒன்றும் தின்றுவிடவில்லையே? ஏ தவளைகளே, தாமரை இலைகளே, பார்த்தீர்களா என் பரிதாபத்துக்குரியவளை? ஓ கருவேல மரக் கொக்குகளே, நீங்கள் ஒன்றும் கொத்திவிடவில்லையே என் காதல் மீனை? காதலியை தேடி குளத்தின் 4 எல்லைகளிலும் அலைந்து அலைந்து எங்கும் காணாமல் வளைந்து வளைந்து திரும்பிய போது பாசி மூடியிருந்த கருவேல முள்ளொன்று சற்றென்று குத்தியதில் விழிமுட்டை பெயர்ந்து வெளியே வழிய கண்ணொழுகி நின்றது கீ. அதனால் அருகிலிருந்த வலையின் எல்லையையும் அது அறியவில்லை. பட்டக சாலையில் கொட்டப்பட்ட மீன்களில் ஒன்றாய் வாலில் பாதி உயிர் துடித்து கொண்டிருந்தது லீ. 10-16 மீன்களுள் அதுவும் ஒன்று. பாதியை குழம்பு வைத்துவிட்டு மீதியை விற்றுவிடலாம் என்று திட்டமிட்டாள் வளையக்காரன் மனைவி. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குள் நுழைந்தாள் வட்டிக்காரன் மனைவி பேயம்மாள். அடியே ஆத்தா ஈஸ்வரி, இம்புட்டு மீனையும் நீங்களாவா திங்க போறீக? வைத்தால போயிருமுடி, எனக்கு பாதி குடு. மீன் கொடுக்கவில்லை என்றால் அவள் குழம்பு கேட்பாள் என்பது தெரியாதா ஈஸ்வரிக்கு? உனக்கு இல்லாததா மதனி, எடுத்துட்டு போ 7-8 மீன் என்றாள். அவள் எடுத்துச் சென்ற 7-8 மீன்களில் லீயும் ஒன்று.
பேயம்மாள் வீடு போன நேரம் குளத்தங்கரை போயிருந்த அவள் புருஷனும் 2 கிலோ மீன் வாங்கி வந்திருந்தான். அதில் கீயும் ஒன்று. ஈஸ்வரி கொடுத்த மீன்கள் இரவில் பிடித்தவை. செத்தும் சாகாமலும் கிடந்தன. லீயும் அதில் மயங்கி கிடந்தது. புருஷன் வாங்கி வந்த மீன்கள் அதிகாலையில் பிடித்தவை. கீ உட்பட எல்லாம் உயிரோடு இருந்தன. நாளைக்கு ஆகுமென்று உயிருள்ள மீன்களையெல்லாம் நீர்த்தொட்டியில் விட்டாள் பேயம்மாள். செத்தும் சாகாத மீன்களையெல்லாம் தரையில் கொட்டினாள் உரசுவதற்கு. வால் வழியே உயிர் வழிந்து கொண்டிருக்கும் லீயை அடையாளம் கண்டுவிட்டது தொட்டிக்குள் கிடந்த கீ. அதன் மொத்த உயிரும் வாலில் துடிக்கத் தள்ளியது. ஏய் லீ, நான் தான், நான் தான் வந்துவிட்டேன், கண்டுவிட்டேன் உன்னை, ஏறெடுத்து பார் என்னை. உன் வாசம் என் மேல் வீசுதடி, என் வாசம் அறியவில்லையா நீ? எங்கே இரு கண்ணும் திறந்து பார், இல்லை என் போல் ஒற்றை கண்ணிலேனும் உற்றுப்பார். உன்னை காணத்தான் பெண்ணே என் உயிரை வாலில் பிடித்து ஓடி வந்தேன். தொட்டி நீரை கலக்கியது கீ. தன் வாலால் அடித்து சுனாமி செய்தது. சகமீன்கள் அதன் உயிர் போராட்டத்தில் அஞ்சி நடுங்கி ஒடுங்கி ஒதுங்கின. பேயம்மாள் அரிவாள்மனை எடுத்து வந்த காட்சிதான் கீ கடைசியாய் பார்த்தது. குழம்பு கொதிக்கும் சத்தம் கடைசியாய் கேட்டது. மறுநாள் குழம்புக்கு அவள் தொட்டி மீன்களை எல்லாம் தொட்டு தூக்கிய போது எல்லா மீன்களும் உயிரோடு இருந்தன. கீ மட்டும் செத்து கிடந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, மீன்களுக்கு கூட காதல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்துட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.